வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது குறிப்பாக செஞ்சி அருகே இருக்கக்கூடிய பல கிராமங்களிலே வயலிலே நீர் தேங்கும் அளவிற்கு மழை பொழிந்திருக்கிறது சித்தம்பூண்டி நூத்தி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது செஞ்சிக்கு அருகே தையூர் தொண்ணூத்தி நாலு மில்லிமீட்டர் செஞ்சி தொண்ணூத்தி ரெண்டு மில்லிமீட்டர் ஆக்கூர் தொண்ணூத்தி நான்கு மில்லி மீட்டர் எல்லாமே விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவை அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வல்லம் விழுப்புரம் மாவட்டம் வல்லம் எண்பத்தி ஒன்பது மில்லி மீட்டர் அடுத்தது கரூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் கூட காவிரி கரையோரத்தில் நல்ல மழைப்பொழிவு பொடிந்திருக்கிறது புஞ்சை கடம்பங்குறிச்சி தொண்ணூறு மில்லி மீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நாம எதிர்பார்த்தது ஆறாம் தேதியிலிருந்து மழை என்றோம் நேற்றைக்குத்தான் ஆறாம் தேதி ஐந்தாம் தேதியே தொடங்கியது பல இடங்களிலே படிப்படியாக மழை பொழிவு பரவலாகும் காற்று பகுதிக்கு பத்தாம் தேதிக்கு மேல் கிடைக்கும் நாம ஏற்கனவே பத்தாம் தேதி சொல்லிட்டு இருக்கோம் பத்தாம் தேதிக்கு மேல் பனிரெண்டாம் தேதியிலிருந்து தாழ்வு சுழற்சி உருவாக போகிறது ஆந்திர கரையோரம் அது வடகடலோரம் வடபூல் மாவட்ட பகுதியில வடமேற்கு வெப்பக்காற்றை குவித்து இன்னும் அதிக மழை கொடுக்கும் ஓட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது செப்டம்பர் பின்பகுதி அக்டோபர் முற்பகுதி நிறைய மழைப்பிடிவை கொடுக்கக்கூடியதாகத்தான் தெரிகிறது பெய்த இடத்தில் விவசாயிகளுக்கு நம்பிக்கை வந்துவிட்டது பெய்யாத இடங்களில் பெய்யுமா என்ற சந்தேக பார்வை இருக்கிற நிலையில் நம்பிக்கையுடன் இருக்க இந்த ஆய்வறிக்கையை முழுமையாக கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நேற்றைக்கு மழைப்பொழிவு இன்னும் தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி நீலகிரி தொடங்கி சேலத்திலையும் நாமக்கல்லையும் தர்மபுரி பெரம்பலூர் அரியலூர் கடலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் உள்பகுதி மதுரை எல்லாமே மழைதான் நேற்றைக்கு ஓட்டப்படாரத்தில் கூட மழைதான் இன்னும் அதுக்கு அதாவது தெற்கே அதை விட அதற்கும் தெற்கையும் தூரம் நனைக்கும் எல்லாம் இருந்தது திருச்செந்தூர்லயும் திருச்செந்தூர் மணப்பாடு இதெல்லாம் மழை இருந்தது பசுமந்தானில ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் ஊத்துப்பட்டி இதெல்லாம் மழைதான் இன்னும் மழை பொழிவு பொழிந்த இடங்கள் நிறைய இருக்கிறது தொடக்கம்தான் இவை தொடரும் தீவிரமடையும் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் எங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது என்பதை பார்ப்போம் கிடைக்க மட்டும் நிறைய மாவட்டங்கள் பொழிந்திருக்கு அறிவித்ததுக்கு பிறகு இதை விட கூடுதல் மழை பொழிவு விழுப்புரம் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை அது பதிமூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு முதல்ல சென்னையை பார்ப்போம் சென்னையில் தொண்ணூத்தி மூன்று மில்லி மழை பொழிந்திருக்குது மணலி நியூ டவுன் மீண்டும் மணலி நியூ டவுன் ஏற்கனவே இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் பெய்து அதே இடத்துல தொண்ணூத்தி மூன்று மில்லிமீட்டர் மீண்டும் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஒன்பதரை வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து கத்திவாக்கம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் முப்பது மில்லிமீட்டர் திருவொற்றியூர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அடையாறு இருபத்தி மூன்று மில்லி மீட்டர் அமைந்த கரை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மேலும் சாலிகிராமம் பதினெட்டு மில்லி மீட்டர் மடிப்பாக்கம் பதினாறு மில்லிமீட்டர் நுங்கம்பாக்கம் பதினாறு மில்லிமீட்டர் வடபழனி மில்லிமீட்டர் சைதாப்பேட்டை பதினான்கு மில்லி மீட்டர் வளசரபாக்கம் பனிரெண்டு மில்லிமீட்டர் கொரட்டூர் பனிரெண்டு மில்லி மீட்டர் நெற்குன்றம் பத்து மில்லி மீட்டர் மேலும் அதற்கு கீழே உள்ள மழைப்படிவு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே அயம்பாக்கம் சாரி அயப்பாக்கம் பள்ளிக்கரணை இன்னும் பாத்தீங்கன்னா துறைப்பாக்கம் நாராயணபுரம் லேக் மற்றும் அண்ணா நகர் மேற்கு வேளச்சேரி மடிப்பாக்கம் ஜங்ஷன் சென்னை சென்ட்ரல் கண்ணகி நகர் அம்பத்தூர் தண்டையார்பேட்டை மாதுரவயல் மேலும் ஈஞ்சம்பாக்கம் பெருங்குடி வளசரவாக்கம் காசிமேடு புழல் கொளத்தூர் சோ சோழிங்கநல்லூர் பாரிஸ் நீலாங்கரை மழைதான் அடுத்தபடியா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரியில பதினைந்து மில்லிமீட்டர் மழை நல்லாம்பள்ளி பாலக்கோடு கோஆபரேட்டி சுகர் மில்லையும் மழைதான் அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் சென்னிமலை இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் கொடுமுடி பதினைந்து மில்லி மீட்டர் நம்பியூர் மற்றும் வரட்டுப்பள்ளம் பெருந்துறை குண்டேரி பள்ளம் மேலும் கவுந்தம்பாடி மழை அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலையும் நாமக்கல் புதுச்சத்திரம் மங்களாபுரம் நாமக்கல் கலெக்டரேட் மோகனூர் இங்கெல்லாம் மழை பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செட்டிக்குளம் அறுபத்தி ஆறு மில்லி மீட்டர் புது புது வேட்டாக்குடி நாற்பத்தி ஆறு மில்லி மீட்டர் பாடலூர் முப்பத்தி எட்டு மில்லி மீட்டர் அகரம் சீகூர் இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் கிருஷ்ணாபுரம் பதினாறு மில்லி மீட்டர் தழுதலை பதிமூன்று மில்லி மீட்டர் வேப்பந்தட்டை மற்றும் களத்தூரும் மழைதான் அடுத்தபடியா சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு ஐம்பத்தி ஆறு மில்லி மீட்டர் டேனிஷ்பேட்டை நாற்பத்தி ஏழு மில்லி மீட்டர் கரியக்கோவில் அணை இருபத்தி ஐந்து மில்லி மீட்டர் சேலம் பதினாறு மில்லி மீட்டர் ஆனை அணை பதினைந்து பதினான்கு மில்லி மீட்டர் மேலும் மேட்டூர் பதினான்கு மில்லிமீட்டர் ஏதாப்பூர் சிஎன் சிஆர்ஐ டிஎன்ஏ பனிரெண்டு மில்லிமீட்டர் ஓமலூர் பத்து மில்லி மீட்டர் மேலும் அதன கங்கவல்லி பத்து ஆத்தூர் மற்றும் வாழப்பாடியும் மழை சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது பத்து சென்டிமீட்டர் திருபுவனம் மாவட்டம் சரி திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மழை பத்து சென்டிமீட்டர் மழை மேலும் மணமேல்குடி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் காளையார் கோவில் பி டபிள்யூ பங்களா இருபத்தி ஒன்பது மில் முப்பது மில்லிமீட்டர் காரைக்குடி இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் சிவகங்கை இருபத்தி நான்கு மில்லி மீட்டர் மேலும் சிங்கம்புணரி ஆபீஸ் ஐந்து மில்லிமீட்டர் தான் குறைவான மழை இன்னும் மழைப்பொழிவு நிறைய இடங்கள்ல இருக்கிறது விருதுநகர் மாவட்டத்திலேயும் மழைதான் விருதுநகர் மாவட்டம் விருதுநகர்ல முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர் காரியாப்பட்டி பதினேழு மில்லி மீட்டர் மேலும் கோவிலாம் குளமும் மழை இன்னும் மழைப்பொழிவு பட்டியல் கிடைக்கப்பெறாத மாவட்டங்கள் நிறைய இருக்கிறது ஆகவே கிடைக்கப்பட்டவரை அறிவித்திருக்கிறேன் வேதத்தை அடுத்த அறிக்கையிலோ அல்லது மாலை அருகிலோ சமர்ப்பிக்கிறேன் வானிலை அமைப்பை பார்ப்போம் வளிமண்டல சுழற்சி உருவானது தெற்கு அதாவது தென்மேற்கு வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை ஒட்டிய கடற்பகுதியில் உருவாகியிருக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சிக்கு வடமேற்கு வெப்ப நீராவி மேற்கு காற்று எல்லாம் இணைந்து வளிமண்டல சுழற்சி மழைப்பொடிவை ஏற்படுத்த தொடங்கி இருக்கிறது அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலே குவியக்கூடிய காற்றை இன்றைக்கு எங்கெல்லாம் மழைப்பொடிவை ஏற்படுத்த போகிறது என்பதை பார்ப்போம் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் அதாவது இன்றைக்கு ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலே ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை புதுக்கோட்டை விருதுநகர் மதுரை மற்றும் திண்டுக்கல் அப்படியே வடக்கே திருச்சி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை காரைக்கால் அரியலூர் பெரம்பலூர் மேலும் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கடலூர் மேலும் புதுச்சேரி மேற்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் கரூர் கூட வாய்ப்பு கரூர் வடக்கு பகுதி காவிரி கரையோரம் மற்றும் ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் வடக்கு ஓரம் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு ஓரம் நீலகிரி இங்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு நாளைக்கு மீண்டும் ஒரு முறை முதல்ல மழைப்படிவு மேற்கே உருவாகும் மதியம் மேற்கே உருவாகி கடலோரம் நள்ளிரவு அதிகாலையில் வந்து நல்ல நல்ல ஒரு மழைப்படிவை கொடுக்கும் கண்டிப்பாக டெல்டாவிற்கு மழை உண்டு டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோரம் எல்லாமே மழை உண்டு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி முதல் விழுப்புரம் மாவட்டம் மரக்கான வரை கண்டிப்பாக உண்டு இறுதியில சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டுக்கு உண்டு நள்ளிரவு அதிகாலையில டெல்டாவிற்கும் மழை இல்லாத நாள் இருக்காது படிப்படியாக உள்மாவட்டங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்க தொடங்கும் காற்று பகுதிக்கும் படிப்படியாக பத்தாம் தேதியிலிருந்து மழை கிடைக்க பெறும் எட்டாம் தேதி மாலை இரவு ஒவ்வொரு நாளும் மாலை இரவு நள்ளிரவு அடுத்த நாள் தான் இந்த மழை பொழுது விடிந்ததும் விலகிவிடும் மேகமூட்டமாக இருந்தாலும் மேகமூட்டம் அப்படியே படிப்படியாக விலகி மீண்டும் வெயில் வந்துவிடும் வெயில் வந்து வெப்பம் அதிகரித்து மீண்டும் மாலை இரவு பொழிவை கொடுக்கும் அதன் அடிப்படையில் எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் ஈரோடு மற்றும் கரூர் திருச்சி திண்டுக்கல் மதுரை விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை திருச்சி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை காரைக்கால் மற்றும் அரியலூர் பெரம்பலூர் கடலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் புதுச்சேரி இந்த பகுதிக்கும் மழை உண்டு எட்டாம் தேதி திங்கக்கிழமை மாலை இரவு ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை அறிவிக்கப்பட்டது இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி மாலை இரவு பத்தாம் தேதி அதிகாலை செவ்வாய்க்கிழமை மாலை இரவு புதன்கிழமை அதிகாலையில் எங்கெல்லாம் இங்கெல்லாம் மழை இருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள் மழைதான் ஒதுக்குதல் குறைந்துவிடும் காற்று பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது பாலக்காட்டு கணவாயோட நுழைவாயில மட்டும் இருக்காது தென்மேற்கு பருவமழை பெய்தால்தான் சாரல் வரும் வெப்பச்சலன மழை எப்பொழுது பொடியும் கேரளாவிற்கும் வெப்பச்சல மழை பொடியும் பொழுது அப்பாஜி கவுண்டர் பகுதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெப்பச்சல மழை பொடிவு கிடைக்கும் அது இந்த மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு மேல் தென்மேற்கு பருவமழை சாரலாகவும் பதினைந்தாம் தேதிக்கு மேல் வெப்பச்சலன இடிமழை பொடிவாக இணைந்தும் பொடியும் பதினைந்து பதினாறு எல்லாம் ஆக ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே மழைப்பழிவு கொடுக்க போகிறது வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் அப்பொழுது கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது காற்று பகுதியாகிய பிரச்சனைக்குரிய மழை இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் ஒன்பதாம் தேதி மாலை இரவு பத்தாம் தேதி அதிகாலை கொடுக்க போகிறது வடக்கிலிருந்து பார்த்தால் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் நீலகிரி ஈரோடு கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல வடக்கு பகுதி மற்றும் திருப்பூர் வடக்கு பகுதி கரூர் திண்டுக்கல் மற்றும் கொடைக்கனல் மலைப்பகுதியும் மதுரை விருதுநகர் தென்காசி மற்றும் திருநெல்வேலியோட வடக்கு பகுதி தூத்துக்குடி ஆங்காங்கே ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை திருச்சி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் காரைக்கால் மயிலாடுதுறை அரியலூர் பெரம்பலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் கடலூர் புதுச்சேரி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் இது வரைக்கும் நல்ல மழைப்படிவை கொடுக்கும் ஒன்பதாம் தேதி மாலை இரவு பத்தாம் தேதி அதிகாலை அறிவிக்கப்பட்டது ஒதுக்குதல் இருக்கும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும் பத்தாம் தேதி மாலையிரவு பதினோராம் தேதி எங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கூடுதல் பரப்பு இன்னும் கூடுதல் பரப்பு பத்தாம் தேதி மாலையிரவு பதினோராம் தேதி அதிகாலை ஆக ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் தான் நிறைய மழை இருக்கு நாம ஏற்கனவே சொன்னதும் எட்டாம் தேதிக்கு பிறகு நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும் ஒரு நாளா இரண்டு நாளா பல நாட்கள் நாம கத்திக்கொண்டே இருந்த நாள் எட்டாம் தேதிக்கு பிறகு என்று ஒன்பது பத்திலே வரப்போகிறது காற்று பகுதிக்கும் மழை பத்தாம் தேதி கண்டிப்பாக கூடுதல் பரப்பில் கிடைக்கும் பொழுது பல இடங்களிலே காற்று பகுதிக்கும் மழை கொடுக்கும் அப்போ திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் கரூர் மற்றும் திருச்சி திருப்பூர் கோயம்புத்தூர் நீலகிரி ஈரோடு போன்ற பகுதிகளுக்கும் ஆனால் காற்று பகுதியில் ஒதுக்குதல் இருக்கும் ஒதுக்குதல் இல்லாத பெய்யக்கூடிய நாள்லாம் அடுத்த அந்த நிகழ்வோட பிற்பகுதி அதாவது பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஒதுக்குதல் என்பது முற்றிலுமாக விலகிவிடும் அடுத்த அடுத்த நிகழ்வுகள் காற்று பகுதி என்பதை காணாமலாக்கிவிடும் மழை பகுதியாக மாறிவிடும் கண்டிப்பாக வரக்கூடிய பதினைந்தாம் தேதிக்கு மேல் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி எல்லாம் காற்று பகுதிக்கும் நல்ல மழை ஏன் அதைவிட அடுத்த நிகழ்வு இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு காற்று பகுதியிலையும் வடகிழக்கு பருவமழை போல் பொழிய போகிறது கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள் ஆந்திர பிரதேச நிகழ்வு தமிழ்நாட்டின் வளிமண்டல சுழற்சியோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்லதொரு மழைப்பொடிவை தென்கோடி பகுதியில் வரைக்கும் கொடுக்க போகிறது ஆக இந்த மாதம் இருபத்தி மூன்றில் இருந்து மாத இறுதி வரை நல்ல மழைப்படிவு இருக்க அதை விட கூடுதல் மழை அக்டோபர் ஒன்றில் இருந்து பதினைந்து வரை செப்டம்பர் முப்பதோடு தென்மேற்கு பருவமழை புள்ளி நிறைவடைந்தாலும் ஆனால் அக்டோபர் பதினைந்து தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும் அது வடகிழக்கு பருவமழை கணக்கிலே மழைப்பொழிவு சேர்ந்துவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஆக கண்டிப்பாக இந்த மாத இறுதி வரை நல்ல மழைப்பொடிவு தென்மேற்கு பருவமழை புள்ளிபுரத்தில் சேரும் வகையிலும் அது சராசரிக்கு கூடுதல் என்ற அளவை கொண்டு வரும் வகையிலும் கண்டிப்பாக நிறைய மழை இருக்கிறது நேற்றைக்கு மழை பொழிந்த இடங்களிலே நம்பிக்கை வைந்து வந்திருக்கும் இன்னும் படிப்படியாக மழைப்பொடிவை எல்லா இடங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது அறுவடை விவசாயிகள் மட்டுமே கண்டிப்பாக வானிலை அப்டேட் சரிந்து அறுவடை செய்யக்கூடிய நாட்களை சரியாக தேர்ந்தெடுத்து அறுவடை செய்தல் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள் வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள் இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸ் உடன் நன்றி